எனக்கு தெரிஞ்ச நிறைய சைட்ஸ் இருக்குது. ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து டெவலப் ஆகிறதே இல்லை. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் எல்லாருமே வந்து இன்வெஸ்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் லேண்டை மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பில்டிங் டெவலப்மெண்ட்டே இருக்காது. நம்ம கிட்ட என்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால பிளானும் வந்து பில்டிங் பிளானும் நம்மளே போட்டு எல்லாமே ஈஸியாக வந்து அவங்க பில்டிங் கட்டி கொடுக்கறதுனால நம்ம லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிளாக டெவலப் ஆகும். எக்ஸாம்பிள் நிறைய சைட் நான் இப்போ காட்டுறேன். நம்ம டீம் வந்து ஓரளவுக்கு பெரிய டீம் தான். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறோம். லோன் ஒரு ஒரு டீம் பார்ப்பாங்க. உங்களுக்குன்னு இப்போ நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குன்னு சில டைரக்டர்ஸ் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவங்க உங்களுக்கு ஈஸியாக வந்து இப்போ ப்ராடக்டை வந்து சேல் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லோன் தனி டீம் தனியாக, இது சிவில் டிபார்ட்மெண்ட் தனியாக, தனித்தனியாக இருக்கிறதுனால எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்க. ஒரே வேலையை மட்டும் செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ராபேக் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருக்குது. அதனால நம்ம சைட்டையும் வந்து ஈஸியாக நம்ம சேலும் பண்ணுறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 5 வருஷம் எல்லாம் சைட் வந்து வித்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம சைட் வந்து எப்பவுமே வந்து ஒரு வருஷம் தான், மேக்ஸிமம் ஒரு வருஷம் தான். பெரிய சைட்டாக இருந்தால் எக்ஸாம்பிள் எஸ்எஸ் நகர் நம்ம பண்ணோம். அந்த எஸ்எஸ் நகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புகழூரில் தான், அதுலேயும் நிறைய கஸ்டமர் உட்காந்துருக்காங்க. புகழூர் பக்கமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே இப்போ இதுக்கு முன்னாடி நாகேந்திரன் சார் பேசினாரு. அவர் வந்து ராம்நாட்லேருந்து இங்கே வந்து சைட் வாங்கியிருக்காரு. அவர் வந்து சைட் வாங்கும்போது அந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கினார். எவ்வளோங்க சார் நீங்கள் எங்ககிட்ட வாங்கினது? அவர் எவ்வளோக்கு வாங்கினீங்க சைட்டு? ஒரு சென்ட்டு
ஒரு சென்ட்டு
2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா சரியா ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 5 லட்ச ரூபாய்க்கு போகுது.
முதல்ல
ஜஸ்ட் ஒரே ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு சார் வாங்கி. அதே மாதிரி நான் இந்த கதிஜா மேடம் அவங்க வாங்கியிருக்காங்க. அவங்கள்ட்ட இப்போ கேட்டீங்க அப்படின்னா அவங்க 2.5 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 40 வீட்டுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு. இப்போ ஃபேஸ் 3 வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. ஃபேஸ் 3 வந்து சென்ட் 5 லட்ச ரூபா ஷார்ட் பீரியட்ல. அதே மாதிரி இந்த இப்போ ப்ரெசென்ட்லேயே வந்து ஸ்ரீகார்டன் ஆரம்பிச்சோம். ஸ்ரீகார்டன் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது 4,10,000. இப்போ நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறது 5 லட்ச ரூபா. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சோசியல் மீடியாவும் நம்ம பிச் பண்ணுறோம், டைரக்டாகவும் பிச் பண்ணுறோம், எல்லா விதமான சப்போர்ட்டும் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம ஒரு டீம் வந்து எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சோசியல் மீடியா நம்ம பிச் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறவங்க, டைரக்டாக ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களுக்கு எல்லாம் அந்த கான்டாக்டை கொடுத்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கணும். மோஸ்ட் ஆஃப் கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கொடுக்கறது இல்லை. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா 8% இன்சென்டிவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா கம்பெனிக்கு அந்த 8% இன்சென்டிவ் குறைஞ்சிரும் இல்லையா? நாங்கள் டைரெக்டாக கஸ்டமர் உள்ளே வந்தாலுமே எங்கள் நம்பர் எதுவுமே நாங்கள் கொடுக்கல. ஈவன் எங்கள் ஸ்டாஃப் நம்பரே நம்ம கொடுக்கறது இல்லை. எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற மார்க்கெட்டிங் ஒர்க் பண்ணுற நான் அவங்களுக்கு தான் நம்பர் நம்ம கொடுத்து அவங்களுக்கு அந்த இன்சென்டிவ் ஒர்க் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த சோசியல் மீடியா சப்போர்ட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் ஒரு டீம் வச்சிருக்கோம். அந்த டீம் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஆட் வேணும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களே ஆட் கிரியேட் பண்ணி உங்களுக்கு உங்கள் நம்பர் போட்டு அவங்க போஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஈஸியாக நீங்கள் இப்போ நான் ஒரு வீடியோ நான் போட்டேன் ரீசெண்டாக இந்த மீட்டிங் வர, ஆனால் 20,000 கே போச்சாங்க. 20,000 பேர்த்த நீங்கள் ஒரு நாள் நீங்கள் மீட் பண்ண முடியாது. டேரெக்டாக எத்தனை நாள் ஆனாலும் 20,000 பேர்த்த நீங்கள் மீட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் போட்டீங்க, நல்ல கண்டென்ட் அப்படின்னா நல்லா வியூஸ் போகும். அதுவுமே எங்கள் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே மேக் பண்ணி உங்கள் வீடியோ போட்டு உங்கள் நம்பர் போட்டு கொடுத்ததுனால உங்களுக்கு அந்த கவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து இதாகும். அது இல்லாமல் வந்து ஃபேஸ்புக் ஆட் இல்லாமல் நோட்டீஸாக இருக்கட்டும், வால் போஸ்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சைடு சப்போர்ட் பண்ணுறோம். உங்கள் நம்பர் போட்டு, ஈவன் உங்கள் நம்பர் போட்டு நீங்களும் ஒரு உண்மையாக நடந்துக்க. ஏன்னா.